விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும். விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பேதுருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே அவர் சிலுவையினாலே பிசாசின் தலையை நசுக்கி மரணத்தையும் பாதாளத்தையும் அவர் ஜெயங்கொண்டார். தலை நசுக்கப்பட்ட பிசாசானவன் அக்கினியும் கந்தகமுமான கடலிலே அவன் தள்ளப்பட்டான். அதுவரைக்கும் தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கிறது என அறிந்த அவன் கெர்சிக்கின்ற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி அவன் சுற்றித் திரிந்தான். எனவே நாம் ஒவ்வொருவரும் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய மனுஷனாகிய பேதுரு அவர் அறிவுரை கூறுகிறார். நாம் பிசாசத்திற்கு பிசாசிற்கு சற்றும் பயப்பட தேவையில்லை, மாறாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்கின்றதான பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. தேவனுக்கு கீழ்ப்படிவது என்பது அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதாகும். பிசாசினுடைய தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எப்பொழுதும் தரித்தவர்களாக காணப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வேதாகமம் நமக்கு கூறுகின்றது. அதிலே ஏதேன் தோட்டத்திலே பிசாசானவன் தந்திரமாக ஏவாளை வஞ்சித்தான். அந்த இடத்திலே அவனை சர்ப்பம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பிசாசானவன் சிங்கத்தைப் போலவும் சர்ப்பத்தைப் போலவும் பிரத்யட்சமாக அவன் உங்களிடத்தில் நான் தான் பிசாசு என்று சொல்லிக்கொண்டு அவன் ஒரு நாளும் வரப்போவதில்லை. அவன் கிறிஸ்துவனுடையவர்களை வஞ்சிக்கும்படி இந்த உலகத்திலே தந்திரமுள்ள கன்னிகள், அதாவது பலவிதமான வலைகளை வீசும்படியாக வசீகரமான வார்த்தைகள் மூலமாக அவன் வஞ்சிக்கின்றான். கிறிஸ்துவை அறியாதவர்கள் மூலமாகவும், அதாவது ஒருவேளை உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், ஏன் உங்களோடு கூட வேலை பார்க்கிற நபர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவர்கள் உங்கள் சிந்தையிலே இனிமையாக தோன்றுகிறதான பலவிதமான காரியங்களை விதைத்து விடுவதன் மூலமாய் இப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ்கிறது. எனவே இப்படிப்பட்ட தந்திரமான காரியத்துக்குள் அந்த வலைக்குள் சிக்கிக் கொள்ளாதவர்களாக எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார்.
பிசாசனுடைய சகல விதமான தந்திரமான காரியங்களிலிருந்தும் நம்முடைய செவிகளையும் மனதையும் சிந்தனையும் நம்முடைய பார்வையும் நம்முடைய சகல விதமான அவயவங்களையும் விலக்கினவர்களாக பரிசுத்தமுள்ள தேவனுக்கு நம்மை முற்றிலுமாக அர்ப்பணித்து அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு செவி சாய்த்து நாட்களை கடந்து செல்வோம். பரிசுத்த ஆவியானவர் அதற்கேற்ற ஒத்தாசைகளை நமக்கு தருவாராக. ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிசாசினுடைய சகல விதமான தந்திரங்களையும் நாங்கள் அறிந்தவர்களாய் தகப்பனே, அவனுக்கு நாங்கள் நடுக்கம் கொள்ளாதவர்களாக, அவனுக்கு நாங்கள் பயப்படாதவர்களாக, அவனுடைய வஞ்சனைகளை அறிந்து தகப்பனே உம்முடைய வார்த்தையினால் அவற்றை ஜெயிப்பதற்கு தகப்பனே எங்களுக்கு அப்படிப்பட்ட பலத்தையும் சத்துவத்தையும் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்களும் தந்து வழி நடத்துவீராக. காலை வேளையிலே எங்களை உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கசந்த வாழ்க்கை எல்லாம் என்று மதுரமாகும்.